Praise the Lord. ஆண்டவர் நல்லவர், நம்மை அற்புதமாய் நடத்தி வருகிறார். அந்த நல்ல தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். சேர்ந்து கர்த்தரை உயர்த்தி பாடுவோமா? நமக்கு எதிராக ஆமென் இருக்கின்ற எந்த காரியம் வாய்க்காதிருப்போம். கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிறவர். கரங்களை தட்டி நம் தெரிந்த ஒரு பழைய பாடல் ஆண்டவர் துதித்து பாடுவோமா? உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சிங்கத்தின் மேலும் நடந்து வலு சர்ப்பத்தையும் மிதிப்பார். அவர் நாமத்தை நீ முற்றும் நம்பினதால் உன்னை விடுவித்து காத்திடுவார். அவர் நாமத்தை நீ முற்றும் நம்பினதால் உன்னை விடுவித்து காத்திடுவார். அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். ஆயிரம் 10,000 பேர்கள் உன் பக்கம் விழுந்தாலும் அது ஒரு காலத்தும் உன்னை அணுகிடாதே, உன் தேவன் உன் தாபரமே. அது ஒரு காலத்தும் உன்னை அணுகிடாதே, உன் தேவன் உன் தாபரமே. அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். ஆமென். அவர் தம்முடைய சிறகுகளால் நம்மை மூடுவார், மூடி வருகிறார். ஒவ்வொரு நாளும் அப்படி நம்மை காத்து நடத்துகிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துமா? உபாகமம் 28ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். உனக்கு விரோதமாக எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். அல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் அப்படி பாதுகாக்கிறார், அப்படி வழி நடத்துகிறார், அப்படி பலப்படுத்துகிறார். ஒரு வழியாய் நமக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள். இப்போ பிரச்சனை என்பது வரும், போராட்டம் என்பது வரும், ஒரு வழியாக வரலாம். ஆனால் அது திரும்ப எந்த வழியாக போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா புறவாசல்கள் 7 இருக்குது, 7 வழியாய். அல்லேலூயா. ஆமென். 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள்.
ஆண்டவர் அப்படி புறமுதுகிட்டு ஓடி போக செய்வார், அற்புதங்களை செய்வார். ஆமென். அதிசயங்களை நடத்துவார். அல்லேலூயா. அதனால் 1000 என்ன 10,000 என்ன, எது வந்தாலும் அது நம்மை தொடவே முடியாது. காரணம், அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஒரு வழியாய் நமக்கு எதிராக புறப்பட்டு வருகிற காரியம் 7 வழியாய் முடிஞ்சு போகும். ஆண்டவர் ஆமென் அப்படி தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறார். உங்களுக்கு விரோதமாக பிரச்சனை ஒரு வழியாக வரலாம். ஒரு காரியத்தில் அவன் போராடிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் ஆண்டவர் சரியான நேரத்தில் அது எல்லாவற்றையும் பனி போல மலை போல இருக்கிறத எல்லாவற்றையும் உருகச் செய்து ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவார். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் அதை செய்வார். அவர் செட்டைகளின் கீழே இருக்கிறவர்களுக்கு அடைக்கலம் உண்டு. அவரை நம்புகிறவர்களை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். விசுவாசத்தோட இந்த வசனத்தை நம்ம நம்பி நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் இந்த நாளை நமக்கு ஆச்சரியமாய் நடத்தி வந்திருக்கிறார். நிச்சயமாய் இன்னமும் அடுத்த நாளிலும் நன்மையான காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு வழியாய் எங்களுக்கு விரோதமாய் புறப்பட்டு வருகிற எல்லா தீய சக்திகளையும் கர்த்தர் இல்லாமல் நீர் விரட்டி அடிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். 7 வழியாய் அவர்கள் சிதறி ஓடுகிறதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் அற்புதங்களை செய்கிறபடினால் உமக்கு நன்றி. இதை வாஞ்சித்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த நன்மைகள் உண்டாகட்டும் அப்பா. அந்த ஆசீர்வாதம் உண்டாகட்டும், அந்த கிருபை பெருகட்டும். கர்த்தர்களை ஆசீர்வதிப்பீராக, நீரே கனம் பண்ணுவீராக, மேன்மைப்படுத்துவீராக, சுகமாய் தங்க பண்ணுவீராக. சகலவற்றையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you.